அரிசி மா முறுக்கு தான் சுட போகிறோம். அது டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி. அது ஒரு கிலோ மாவு எடுத்திருக்கேன், முறுக்கு மாவு. உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு அளவாக பார்த்து சேர்த்துக்கங்க. டால்டா சேர்த்தா மணமாக இருக்கும். நல்லா டால்டா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சுடுதண்ணியில் பெருங்காயம் கலக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எள், கருப்பு எள், வெள்ளை எள், எல்லாம் சீரகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஓமம் கூட போட்டுக்கலாம். போட்டு தண்ணி சுடுதண்ணி ஊற்றி வெது வெதுன்னு தண்ணி வச்சு பிசைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பிசைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ முறுக்கு மாவை புழிஞ்சி போட்டுக்கலாம். தட்டில் எண்ணெயை தடவி அந்த தட்டில் புழிஞ்சு எடுக்கணும். அப்போ தான் தட்டில் ஒட்டாது, எண்ணெயில் டக்குன்னு விழுந்துடும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, முறுக்கை போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி உழுகுதுன்னு பார்த்தீங்களா? எண்ணெய் தடவுனா. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு சுட்டு எடுத்துக்கலாம். அந்த முறுக்கு மிதங்கி வரும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்குவோம். முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வெள்ளையாகவும் இருக்கும். இதே மாதிரி சுட்டுக்கலாம். இப்போ மறுபடி போட்டு எடுத்து போட்டிருக்கோம். இதையும் பாருங்கள், வடி எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரியே சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு ரெடி ஆயிருச்சு, சுட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.